தீ விபத்துகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள தீயணைப்பு முறைகள் பல இருந்தாலும் புதிய யுக்திகளை கையாள வேண்டிய தருணத்தில் நாம் இருந்து வருகிறோம். அவை என்ன என்பது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்திய அளவில் அதிக தீ விபத்துக்கள் ஏற்படும் நான்காவது பெரிய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. இந்திய அளவில் தமிழகத்தில் மட்டும் ஆண்டிற்கு 12,000 பேர் தீ விபத்துக்களில் சிக்கி தீ காயமடைவதும் உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. இதில் பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளே அதிக அளவில் தீ விபத்துக்களில் சிக்கி உயிரிழப்பதாக மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சென்னையில் குடியிருப்புகள், தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள், உணவகங்கள், மருத்துவமனைகள் என அனைத்தும் மிக மிக நெருக்கமாக அமைந்துள்ளன. இங்கெல்லாம் தீ விபத்து ஏற்பட்டால் அதை தடுக்கவோ அங்கிருந்து உடனடியாக வெளியேறவோ முடியாத நிலைதான் தற்போது பல இடங்களில் உள்ளது. தீ விபத்துக்கள் பெரும்பாலும் ஆட்கள் இல்லாத நேரத்திலோ அல்லது அவர்கள் தூங்கும் நேரத்திலோ ஏற்பட்டு கட்டுப்படுத்த முடியாத நிலையை அடைந்து பெரும் விபத்துக்களாக மாறுகின்றன. இதுபோன்ற நேரங்களில் தன்னிச்சையாக செயல்பட்டு தீயை அணைப்பதற்கான ஃபயர்பால் என்ற பந்து ஒன்றை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த தனியார் நிறுவனம் தயாரித்துள்ளது. ஆட்கள் இல்லாத இடத்தில் கூட தீ விபத்து ஏற்படும் போது இந்த பந்து தீயில் உருகி வெடித்து அதிலுள்ள வேதிப்பொருட்கள் வெளியேறி உடனடியாக தீயை அணைத்துவிடும் என்கிறார் சேஃப் ஃபயர் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநர் டாக்டர் அமல்தாஸ்.
அது அப்புறம் நம்ம தமிழ்நாடு வந்து 4th highest casualty இருக்குது. அதில் வந்து பெர் இயர் வந்துட்டு 12,000 12,000 ஆள் மரிக்கிறாங்க இது பெர் இயர். அந்த டேட்டையும் இது இருக்குது. National Crime Bureau records Government of India டேட்டில் தான். அந்த ரேட்டெல்லாம் நம்ம டீலர் தான் சொல்லுவாங்க. நான் வந்துட்டு மற்ற ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்தாச்சுன்னா இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு 4,000 ரூபா ஆகிடும். அதுக்கப்புறம் அது மெயின்டெனன்ஸ் பண்ணாச்சுன்னா எல்லா வருஷத்துலேயும் 1,500 ரூபா உங்களுக்கு ரீஃபில்லிங் சார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் 5 வருஷத்துக்கு ஆச்சுன்னா 10,000 ரூபாய் ஆகிடும். இதுக்கு வந்து லைஃப் வந்து 5 வருஷம்.
இந்த தீயை அணைக்கும் பந்து எவ்வாறு தீ விபத்துக்கள் ஏற்படும் போது செயல்படுகிறது என்பது குறித்து சோதனை விளக்கமும் செய்தும் காட்டப்பட்டது. தீயை அணைக்கும் இந்த பந்தின் அறிமுக விழா சென்னையில் நடைபெற்றது. அமைச்சர் MC Sampath தீயை அணைக்கும் பந்தை அறிமுகப்படுத்தி வெளியிட்டார். இதுகுறித்து பேசிய அவர், தீயை அணைப்பதில் புதிய யுத்திகள் தற்போதைய காலகட்டத்தில் மிகவும் அவசியமானதாக உள்ளது என்றார்.
இல்லை, பொதுவாகவே ஆள் இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து இதனுடைய இப்போ தமிழ்நாடு அரசில் இந்த சேஃப்டி வாலோடைய தீ தடுப்பு முறை, அதோடைய டெக்னாலஜி ஃபுல்லாக அப்ளிகபிள்ன்ற மாதிரி ஒரு ஃபீஸிபிலிட்டி ஸ்டடி பண்ணிவிட்டு நாங்கள் all the factories, all the industries, all the hospitals, even buses எதுலேயும் கொண்டு வச்சுக்கிறது. ஏன்னா திடீர்னு கார் போகும்போது கூட ஒரு கார் மோதி கூட ஆக்சிடென்ட் இதாகுது. அப்போ வந்து இது 3 மீட்டர் பால்லாம் பயன்பட்டால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சேஃப்டி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் அது நிச்சயமாக வந்து இது இந்த டெக்னாலஜி வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு.
மேலும் இத்தகைய தானியங்கி தீயணைப்பு யுத்திகள் மின்கசிவு ஏற்படும் இடங்களிலும் தொழிற்சாலைகளிலும் தொழில் நிறுவனங்களிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் MC Sampath வலியுறுத்தினார். இந்த தீயை அணைக்கும் பந்து குறித்து விரிவாக ஆய்வு செய்து அரசுக்கு பரிந்துரைக்கப்படும் என்றார். Senthilkutti, News 7 Tamil, Chennai.